18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரானது இன்றுடன் முடிவடைவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மக்களவையின் கூட்டத்தொடரானது கடந்த ஜூன் 24ஆம் தேதி தொடங்கியது. முதல் 2 நாட்கள் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதில் மொத்தம் 543இல் 539 எம்பிக்கள் தங்களை எம்பியாக பதவி பிரமாணம் இடைக்கால சபாநாயகர் செய்து கொண்டனர். அதையடுத்து ஓம் பிர்லா சபாநாயகராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த 27ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடரில், மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் தொடங்கியது. 7 நாட்கள் இந்த கூட்டத்தொடரானது நடைபெற்றிருக்கிறது. இதில் மொத்தம் 18 மணி நேரம் இந்த அவையானது நடைபெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது 68 பேர் எம்பிக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 68 பேர் இந்த நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேசியிருக்கிறதாக தகவல்கள் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் இந்த அவையை பொறுத்தவரைக்கும் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்தான அவர்கள் விவாதத்துல பேசும்போது அவங்க வெளிப்படுத்தினார்கள். குறிப்பாக நீட் தேர்வு விவகாரம் குறித்து எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதும் அது குறித்தான விவாதத்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார்கள். அதே போல நேற்று எதிர்கட்சி தலைவராகக்கூடிய ராகுல் காந்தி பல்வேறு முக்கிய விஷயங்களும் குற்றச்சாட்டுகளையும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக பாஜக மீதும் என்டிஏ கூட்டணி மீதும் விமர்சனங்களை அடுக்கடுக்காக வைத்தார். நீட் விவகாரம் குறித்து, அக்னிபாத் திட்டம் குறித்தும், அதே போல மணிப்பூர் விவகாரம் குறித்து, வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் இருக்கிறது குறித்து இந்த பல்வேறு விஷயங்களை அவர் முன்னெடுத்திருந்தார். அது மக்களவையில் பல்வேறு ஆளுங்கட்சியும் இந்திய கூட்டணி எம்பிக்களின் மீது பல்வேறு சரமாரியான குற்றச்சாட்டுகளை வைத்திருந்த நிலையில் அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். எனவே அதற்கு ஒரு பதிலளிக்கும் விதமாக இன்று பிரதமர் நரேந்திர மோடியின் உரையானது இருந்தது. குறிப்பாக 2.5 மணி நேரத்துக்கு மேலாக பிரதமர் தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார். அதில் காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில் இன்றுடன் மக்களவையின் எப்பவுமே ஒரு கூட்டத்தொடர் நடைபெறுகிறது என்றால் அதற்கு முதலில் குடியரசுத் தலைவருடைய உரையுடன் தொடங்கும். அதன் பிறகு அதில் தீர்மானம், நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது எம்பிக்கள் பேசுவார்கள். எதிர்கட்சி தலைவர் பேசிய பிறகு எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுவாங்க. அதற்கு பிறகு இறுதியாக மக்களவையின் குழு தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் அந்த உரையை கடைசியாக பேசி நிறுத்துவார். அந்த அடிப்படையில் இன்று பிரதமர் மோடி உரையுடன் இன்று இந்த மக்களவை தேர்தல் முதல் கூட்டத்தொடராக நிறைவடைந்திருப்பதாக சபாநாயகர் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்.
நன்றி வசந்தி.